இந்த பக்கம் கடலை ரெண்டாய் பிளந்து அதுக்கு நடுவுல நடந்து போங்க, பயப்படாதுங்கன்னு சொல்லி அவங்க நின்று கொண்டு பாக்குறாங்க. எதிரி நிறுத்தப்பட்டு விட்டான், வழி திறக்கப்பட்டு விட்டது, அந்த பாதையில நடக்கிறாங்க. ஆச்சரியம். அதுதான் இப்ப கடல்ல நடந்து போறாங்களா? பார்வோன் பார்த்தா ஆண்டவர் விலக்கி விட்டாரு. இப்ப அவன் பார்த்தா நானும் தொடர்ந்து வர்றேன்னு கடலுக்குள்ள அந்த வெட்டாந்தரையில கடல் பிளந்து நடத்தும் போது வர்றாங்க. அப்ப இன்னும் ஆண்டவர் இன்னும் சத்துரு துரத்திக்கிட்டு வர்றான்னு பாருங்க, சும்மா நின்று வேடிக்கை பாருங்க, நான் யுத்தம் பண்றேன். ஐயோ அவனுடைய படை ரொம்ப பெருசு, பார்வோனுடைய சேனை ரத படை, நான் யுத்தம் பண்றேன், சும்மா நின்று வேடிக்கை பாருங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவர் கடலை வர விட்டார். எல்லா கடலில அமிழ்ந்து மரித்த போ சேனையை அமிழ்ந்து போனாரு. இதான் ஆண்டவர் யுத்தம் பண்ணுகிற விதம். நாம் கிரகிக்க முடியாதபடி செய்வார். அப்ப அதுக்கு என்ன செய்யணும்? சும்மா நில்லு, வேடிக்கை பாரு அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். சில காரியத்துலதான் நீ செய், யுத்தம் பண்ணி அதை செய்யன்னு சொல்லுவார்.
நான் உங்களுக்காக யுத்தம் செய்வதை அமைதியா இருந்து விசுவாசத்தோடு பார்த்து இருங்க, நான் உங்களுக்காக யுத்தம் செய்கிறேன் அப்படின்னு கர்த்தர் சொல்றதா Mohan c lazarus சொல்றாரு. சொல்லிட்டு இந்த எகிப்திலிருந்து இஸ்ரேல் மக்கள் அந்த செங்கடலை தாண்டி வராங்க. அப்போ பார்வோன் வந்து ராஜான்ற செய்கிறாரு, அவருடைய படைகளோட பின்னால துரத்திட்டு வர்றாரு. துரத்திட்டு துரத்திட்டு வந்து வரும்போது செங்கடலே முன்னால் நிற்கிது, பிரியல, கடல் தண்ணி இருக்குது. அப்போ மோசே வந்து தன்னுடைய கோலை நீட்டி அடித்து அதை ரெண்டாக பிளக்கிறாரு. அப்போ இஸ்ரேல் மக்கள் முன்னால் நடந்து போறாங்க, பின்னால பார்வோன் படை தொடர்ந்து வந்து நிற்குது. Mohan c lazarus கூற்று போல நம்ம பார்த்தோம்னா எப்படி அமைதியா இருக்கிறது? ஏ அன்னைக்கு இஸ்ரேல் மக்கள் வந்து அமைதியா இருந்தாங்களா? அப்படியே நின்றுட்டு நின்றுட்டு இருந்தாங்களா என்ன ஆகும்? அவங்க ஓடினாங்க. அந்த பார்வோன் சேனைகளை வர வேகத்தை விட இவங்க வேகமா ஓடினாங்க. ஓடாத அவங்க நிக்கலையே, அந்த ஆபத்திலிருந்து தப்பித்துக்கொள்ள அவங்க ஓடுறாங்க. அப்போ பின்னால வந்த எகிப்து ராஜா பார்வோன் சேனைகளை கர்த்தர் நிர்மூலமாக்குறாரு. இங்கே அமைதியா இல்லை, ஓடுறாங்க. நம்ம அமைதியா இருக்கக்கூடாது, ஓடணும். நாம செய்ய வேண்டியதை செஞ்சாதான் கர்த்தர் செய்ய வேண்டியதை செய்வார். நம்முடைய பாதி செயல்பாடுகள் இருக்கணும். அப்போதான் கர்த்தருடைய செயல்பாடுகள் பாதி நமக்கு வந்து சேரும். நம்ம அமைதியாகவே இருந்துட்டா ஒண்ணுமே ஆகுது, ஆபத்துல தான் மாட்டிக்கும். Mohan c lazarus அமைதியாயிரு அப்படின்னு பைபிள் சொல்லுது அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும்னு அமைதியாகவே இருந்துட்டுன்னு வச்சுக்க, நமக்கு ஆபத்து வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. இங்கே நாம செய்ய வேண்டியது செய்யணும், அதுக்கப்புறம் தான் கர்த்தர் செய்ய வேண்டியத கர்த்தர் செய்வார். நாம இப்போ எக்ஸாம் எழுதுறோம், நல்லா படிக்கிறோம், மனப்பாடம் பண்ணுறோம், எக்ஸாமில் நல்லா எல்லா கேள்விக்கும் பதில் எழுதுறோம், நம்ம வேலை முடிஞ்சு போச்சு.
அடுத்து அதுக்கப்புறம் நம்ம நமக்கு வேலை கிடையாதுங்க. அதுக்கப்புறம் அது கரெக்ஷன் போகுது. கரெக்ஷன் போயிட்டு நம்மளுக்கு தேவையான மார்க்கு ஒவ்வொரு கொஸ்டின் ஆன்சருக்கும் நல்ல ஆன்சர், தப்பு இல்லாத மிஸ்டேக் இல்லாத எழுதிருந்தோம்னா முழுமையான ஆன்சர் கிடைக்கிற மார்க் கிடைக்கிறதுக்கு நமக்கு வாய்ப்புகள் இருக்குது. நம்ம செய்ய வேண்டியதை செய்யணும், கர்த்தர் செய்ய வேண்டியதை செய்வார். இதனால இவருடைய ஒரு தேவையற்ற வேண்டாத விளக்கத்தை கேட்டு இவ்வளவு நாள் மக்கள் என்ன செய்தாங்க? எதுலையுமே ஒரு முயற்சி கிடையாது, எதுலையுமே ஒரு ஆர்வம் இல்லாத போச்சு. ஆர்வம் இல்லைன்னா ஆபத்துல தான் சிக்கும். இவருடைய பேச்சு வந்து ஒரு கண்ணியை விளைவிக்கும், ஒரு வளர்ச்சி கிடையாது. எப்படி வளர்ச்சி அடைய முடியாது, நம்முடைய பற்றாக்குறையை போக்காது இவருடைய பைபிள் விளக்கம். அமைதியாரு அமைதியாருன்னா இதை இவருடைய பிரசங்கத்தை கேட்டவங்களாம் அமைதியாகவே இருந்துட்டாங்க. எந்த ஒரு சிந்தனையும் கிடையாது, எந்த ஒரு செயல்பாடும் கிடையாது. இவர் சிந்திக்க விடாத பார்த்துக்கிறார் மக்களை. அதனால இன்னைக்கு என்னாச்சு, கிறிஸ்தவர்களுடைய நிலைமை என்னாச்சு? இன்னைக்கு கஷ்டத்திலையும் வறுமையிலையும் வியாதியின் பிடியிலையும் கடன்லையும் மாட்டி சிக்கிட்டாங்க. மனித இனம் வந்து போராடணும், எல்லாத்துக்கும் போராடணும். ஒரு போர்க்களம் மாதிரி எப்படி போராடித்தான் நம்ம இந்த உலகத்துல வாழ வேண்டியது இருக்குது. சும்மா உட்காந்துட்டு இருந்தா, சாப்பிட்டுட்டு கிடைக்கிறத சாப்பிட்டு நிம்மதியாக தூங்கிட்டு இருந்தா ஆபத்து தான், எதிர்காலம் நமக்கு வாய்க்காது. இந்த வசனம் என்ன சொல்லுது? நாம செய்ய வேண்டியதை நாம செய்யணும், கர்த்தர் செய்ய வேண்டியதை கர்த்தர் செய்வாரு. நாம செய்ய வேண்டியதை நாம செஞ்சாதான் இயேசு கிறிஸ்து நமக்கு துணை இருப்பார், இல்லை கைவிட்டுருவாரு. வேற ஒண்ணுமே அது கிடையாது. நாம எதிராவது ஒரு முயற்சி இருக்கணும். முயற்சி இல்லைன்னா இகழ்ச்சி தான் அப்படின்னு பைபிள் சொல்லுது, நான் சொல்லலை. இந்த முயற்சிகளை நாம முன்னேறி போகணும் எல்லாத்துலேயும். முயற்சின்னா பெரிய ஆஃபீஸ் போயிட்டு அங்கே வேலை செஞ்சால் தான் வேலை, எப்படி பெரிய ஆராய்ச்சியில் ஈடுபட்டு தான் பெரிய சாதனை அப்படின்னு நம்ம அதில் செய்கிறவங்க செய்யட்டும். வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்க, வேலைக்கு போகாதவங்க என்ன செய்யணும்? வீட்டுக்கு வீட்டுக்கு தேவையானதை நம்ம செய்யணும். வீட்டில் இருக்கிற பெண்களும் சரி ஆண்களும் சரி, வீட்டுக்கு தேவையான உதவியை நாம் செய்ய வேண்டும். வெளியில் போகிறவங்களுக்கு என்ன உதவி செஞ்சு வேலை செஞ்சு அவளை கொடுத்து சாப்பாடு செஞ்சு கொடுத்து அவளை டைமோட வெளியே அனுப்பணும் வேலைக்கு. அந்த வேலை சரியாக செய்கிறோமா? ஒரு முயற்சியும் ஒரு பயிற்சியும் இல்லைன்னா நமக்கு இங்கே ஒரு வேலையும் ஆகாது, எல்லாம் நஷ்டம்தான். என்ன, கடவுளை நம்பிக்கின்னு இருங்க, விசுவாசத்தோடு இருங்க, ஒரு வேலையும் செய்யாத விசுவாசத்தோடு இருங்க அப்படின்னு சொல்லல பைபிள். ஓடி உழைக்கணும், உருப்படியா எல்லா வேலையும் செய்யணும், அதுதான் எதிர்பார்க்குறீங்க. இந்த சரீரமும் அப்படிதான் செயல்படுது. ஒரு வேலையை செஞ்சு வச்சாதான் நமக்கு இந்த சரீரம் இயக்கத்தில் இருந்தால் தான் நல்லா இருக்கும் உடம்பு. ஏன்னா படுத்து படுத்து தூங்கிட்டு சோம்பேறித்தனமாக உட்காந்துக்கினே இருந்துட்டு படுத்துக்கினே இருந்துட்டு அப்புறம் உடற்பயிற்சி இல்லாத ஏதாவது ஒரு முயற்சி இருக்கணுமா இல்லையா? இன்னைக்கு உடம்பு சரியில்லைன்னா ஒரு என்ன பண்ணுறாங்க, ஆண்டவரே ஆண்டவரே ஆண்டவரே, நான் சும்மா இருக்கிறேன், நீங்களே எனக்கு சுகத்தை கொடுங்க. எப்படி நான் சும்மா இருக்கிறேன், நீங்களே எனக்கு சுகத்தை சுகத்தை கொடுங்க அப்படின்னு இன்னைக்கு கடவுள் மேல பாரத்தை போட்டு நம்ம இன்னைக்கு சோம்பேறித்தனமா இருக்கணும். வேற ஒரு வேலையும் நடக்கலைங்க, சோம்பேறித்தனமா இருக்கணும். சோம்பேறிக்கு என்ன கிடைக்கும்? ஒன்றும் கிடைக்காது. எப்படி ஒரு உடற்பயிற்சி கூட செய்யறது கிடையாது, ஒரு சின்ன எக்ஸசைஸ் செய்யறது கிடையாது. நம்ம வலின்னா அந்த வலியை போக்குறதுக்கு என்ன வழி, ஆண்டவர் என்ன மருந்து நமக்கு இந்த உலகத்துல கொடுத்துருக்காரு, வலி போக்குறதுக்கு என்ன மருந்து, அதை நம்ம யோசிக்கணும். ஏன்னா அது வந்து ஆயில், தேங்காய் எண்ணெய், தேங்காய் எண்ணெய் நம்ம எடுத்து அந்த வலியில எடுத்து தேய்க்கும் போது சரியாகும். ஏன் எப்படி அது பாதிக்கப்படுது? அதிகப்படியாக நம்ம உழைக்கிறோம், அதிகப்படியான ஒரு ஒரு நிறைய சாப்பிட்டு சாப்பிட்றதா இருக்குது. அது இந்த மேலே இருக்கிற ஸ்கின்னு பாதிக்குது. இந்த வெயில், பழ மழை, பனி, காற்று, இதுலெல்லாம் வந்து நம்முடைய ஸ்கின் பாதிக்குது, ட்ரை ஆகி போகுது, வெடிச்சு போகுது. அதெல்லாம் என்ன செய்யுது? தேங்காய் எண்ணெய் தேய்க்கும் போது அதெல்லாம் நல்ல பா பாழானதெல்லாம் நல்ல செம்மையாகுது. பாதாள கட்டுகள் எல்லாம் இன்னைக்கு சரியாகுது. எப்படி சரியாகுது? இதுதான் கர்த்தர் கொடுத்த இந்த தேங்காய் எண்ணெயை நம்ம நம்ம தேய்க்கணும். ஒன்றுக்குமே இல்லாத, எதுவுமே செய்யாத ஆண்டவரே நீரே சுகத்தை தாரும், நான் விசுவாசிக்கிறேன், முழுமையாக உண்மை விசுவாசிக்கிறேன், எனக்கு நீங்கள் சுகத்தை தாரும் அப்படின்னா கிடைக்காது. அவன் கொடுத்திருக்கிற இந்த பொருட்களை நாம் பயன்படுத்தி நம்முடைய ஆரோக்கியத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும், எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்போதுதான் எல்லாம் கிடைக்கும். அமைதியா இருந்தா ஒன்றும் கிடைக்காது. எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.